ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் அட்டவணை மாற்றம் செய்யப்பட்டு புதிதாக தற்போது மாற்றி அமைக்கப்பட்டவுடன் புதிதாக வெளிவந்திருக்கக்கூடிய அட்டவணையின்படி தற்போது ஐபிஎல் தொடரில் முக்கியமான அணியில் இருக்கக்கூடிய சில நட்சத்திர வீரர்கள் தற்போது மிஞ்சம் மிச்சம் இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகளில் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் கோப்பையை வெல்லாத அணிகளுக்கே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அதுலேயும் RCB அணிக்கு இந்த ஒரு முடிவு தற்போது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவடையும் அப்படின்னு முதலில் வெளிவந்த அட்டவணைப்படி அதில் போட்டிகள் குறிப்பிடப்பட்டு இருந்துச்சு. ஆனால் திடீரென இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் காரணத்தினால ஐபிஎல் போட்டிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. தற்போது அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு அணியிலையும் விளையாடிய பல வெளிநாட்டு வீரர்கள் பாதுகாப்பு காரணங்கள் கருதியும் தங்களுடைய சொந்த வேலைகள் கருதியும் அவங்க பாதியிலேயே வெளிநாடுக்கு திரும்பிட்டாங்க. தற்போது மீண்டும் அந்த சண்டை முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய நிலைமையில தற்போது பார்த்தீங்கன்னா மே பதினேழாம் தேதி முதல் ஐபிஎல் தொடர் மீண்டும் துவங்கும் அப்படின்னு தற்போது மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணையை தற்போது வெளியிட்டிருக்காங்க பிசிசிஐ. ஆனால் இதில் பல நட்சத்திர வெளிநாட்டு வீரர்கள், குறிப்பாக இருபது வெளிநாட்டு வீரர்கள் இந்த மிஞ்சம் இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகளில் விளையாட மாட்டாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. காரணம், ஒவ்வொரு வெளிநாட்டு அணி வீரர்களுமே மே மாதம் மூன்றாம் வாரம் வரைக்கும் தான் அவங்க ஐபிஎல் தொடரில் விளையாடுவாங்க அப்படின்னு அவங்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருந்தாங்க. தற்போது இந்த புதிய ஐபிஎல் தொடருக்கான அட்டவணை வெளியானதன் காரணத்தினால ஐபிஎல் போட்டியின் இறுதிப் போட்டி பார்த்தீங்கன்னா ஜூன் மூன்றாம் தேதி வரை தற்போது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜூன் பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதக்கூடிய டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற இருக்குது. அதே போல் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதக்கூடிய டி டுவெண்ட்டி தொடர் துவங்க இருக்குது. இதற்காக ஒவ்வொரு நாட்டு அணி வீரர்களுமே குறைந்தது இரண்டு வாரங்கள் பயிற்சி மேற்கொள்வதற்காக அவங்க இந்தியாவில் இருந்து புறப்படுவாங்க. அதன்படி பார்த்தால் தற்போது இவங்க ஐபிஎல் தொடரின் மிச்சம் இருக்கக்கூடிய போட்டிகளில் விளையாடாமல் சொந்த நாடுகளுக்கு திரும்ப போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா தற்போது RCB, பஞ்சாப் போன்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதில் RCB அணியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஜோஸ் ஹாசில்வுட், தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த லுங்கி நிகிடி ஆகியோர் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பயிற்சிக்காக விலகுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ரொமாரியோ ஷெப்பர்ட், இங்கிலாந்து வீரர்கள் பில் சால்ட், ஜேக்கப் பெத்தேல் மற்றும் லியாம் லிவிங்ஸ்டன் ஆகியோர் இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையே நடைபெற இருக்கின்ற ஒரு நாள் மற்றும் டி டுவெண்ட்டி தொடருக்கு விளையாடுவதற்காக பயிற்சி மேற்கொள்வதற்கு அவங்க தாயகம் திரும்ப போகிறாங்க. அதே போல் பஞ்சாப் அணியில் தென்னாப்பிரிக்க வீரர் மார்க்கோ ஜான்சன் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் ஜோஸ் இங்கிலீஷ் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் பங்கேற்க வேண்டியும், மற்றொரு ஆஸ்திரேலிய வீரரான மார்க்கஸ் ஸ்டோனிஸ் மீண்டும் இந்தியாவுக்கு வர விரும்பாததன் காரணத்தினாலும் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணியில் தென்னாப்பிரிக்க வீரர்கள் ரியான் ரிக்கில்டன் மற்றும் கார்பன் போஸ் ஆகியோர் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்காக பயிற்சியில் பங்கேற்பதற்காக தற்போது அவங்க ஐபிஎல் தொடரில் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இங்கிலாந்து வீரர் ஜோஸ் பட்லர், வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் ஆகியோர் இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான ஒருநாள் தொடரில் பங்கேற்பதற்காக ஐபிஎல் தொடரில் இருந்து விலக விளைய விலக போகிறாங்க. தென்னாப்பிரிக்க வீரர் ககிசோ ரபடா மற்றும் ஜெரால்ட் கோட்ஸி ஆகியோர் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பயிற்சியில் பங்கேற்க வேண்டி விலகுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் கேப்டன் பேட் கமின்ஸ் மற்றும் துவக்க வீரர் டிராவிஸ் ஹெட் ஆகியோர் ஆஸ்திரேலிய அணியின் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பயிற்சி முகாமில் பங்கேற்க வேண்டி விலகுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் இடம்பெற்றுள்ள ஆஸ்திரேலிய வீரர் மிச்சல் ஸ்டார்க் மீண்டும் இந்தியாவுக்கு வர விரும்பாததன் காரணத்தினாலும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிக்காக பயிற்சியை மேற்கொள்ள விரும்புவதனாலும் அவங்க ஐபிஎல் தொடரில் விளையாட வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அணியில் இடம்பெற்றிருக்கும் தென்னாப்பிரிக்க வீரர் கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் போ பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் ஆண்ட்ரிஸ் நோட்சே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக தற்போது ஐபிஎல் தொடரில் இருந்து விலக போகிறாங்க. அதன்படி தற்போது மொத்தம் இருபது வீரர்கள் தற்போது ஐபிஎல் தொடரில் பாதியில் இருந்து விலை வெளியேறாங்க. இது பஞ்சாப், பெங்களூர் போன்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இதுவரைக்கும் ஒரு முறை கூட கோப்பையை கைப்பற்றாத இந்த அணிகள் இந்த முறை கோப்பையை கைப்பற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலைமையில அவங்களுடைய நட்சத்திர வீரர்கள் தற்போது ஐபிஎல் தொடரின் இறுதிக்கட்டத்தில் இருந்து வெளியேறி இருப்பது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.